ஸோ இந்த வீடியோவில் நம்ம K G M என்டர்பிரைசஸில் இன்றைக்கி கோல்டு ரேட் எவ்வளோ, பர்ச்சேஸ் பண்ணால் எத்தனை கிராம் கோல்டு காயின்லாம் கிடைக்கும், எவ்வளோ வருமானம் கிடைக்கும்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த கான்செப்ட் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் வந்து மக்களுக்கு நல்ல சேவை பண்ணணும்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. மக்கள் யாரும் பாதிக்கப்படாமல் இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பாக நீங்கள் பயணிக்கலாம். எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, கோல்டு காயினை கொடுத்துருவாங்க நமக்கு, சரிங்களா? அதாவது நம்ம கட்டக்கூடிய மணிக்கு நூறு சதவீதம் கோல்டு காயினை கொடுப்பாங்க. அங்கேயே நம்ம சேஃப் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் கம்பெனி வந்து நமக்கு கிஃப்டாக மூணு சதவீதத்தை மாதம் மாதம் நமக்கு வந்து தருவாங்க. நம்ம கோல்டு நம்ம எவ்வளோ கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அந்த கோல்டு ரேட்லேருந்து நமக்கு மூணு சதவீதம் வருமானத்தை மாதம் மாதம் கொடுப்பாங்க. நான் கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இயர்லி எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ பன்னெண்டு மாதம்னா ஒன் இயர் தானே, நம்ம வந்து பன்னெண்டு மாதத்துக்கு இங்கே கால்குலேட் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ இப்போ எக்ஸாம்பிள், இன்றைக்கி கோல்டு ரேட் மூணாந்தேதி கோல்டு ரேட் ஆயிரத்தி ஆறாயிரத்தி எட்நூறுவாங்க, ஓகேவா? ஸோ கோல்டு ரேட் மட்டும் ஆறாயிரத்தி எட்நூறுரூவா. இது கூட ஜிஎஸ்டி மூணு சதவீதம் plus making charge one point five சதவீதம் ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணி நான் இங்கே பாருங்க கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன், ஓகேவா? இன்றைக்கி வந்து ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. டிஸ்கவுண்ட்லாம் கழிச்சது போக நமக்கு வந்து ஒன் கிராம் கோல்டு ரேட்டு எல்லா சார்ஜஸ்லாம் சேர்த்து ஏழாயிரத்தி ஐம்ப ஐம்பத்தாறு ரூபா நம்ம கட்டணும் அப்படின்னா ஒன் கிராம் கோல்டு காயின் கொடுப்பாங்க. இரநூத்தி பதினோரு ரூபா மாதம் மாதம் நமக்கு கிடைக்கும். இது வந்து எத்தனை மாதத்துக்கு கிடைக்கும்? இரநூத்தி பதினோரு ரூபா மாதம் மாதம் பன்னெண்டு மாதத்துக்கு கிடைக்கும், ஓகேவா? அப்போ எவ்வளோ ஆச்சுங்க? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா நமக்கு வந்து வருஷத்துக்கு வெறும் ஏழாயிரத்தி ஐம்பத்தாறு ரூபா கொடுத்து நம்ம கோல்டு காயின் வாங்க மூலியமாக கோல்டு காயின் கொடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் நம்ம இங்கேயே சேஃப் ஆகிட்டோம் கோல்டு காயின் வாங்குறது மூலியமாக. அதுபோக கம்பெனி வந்து கிஃப்டாக நமக்கு ஒரு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா வருஷத்துக்கு தராங்க, சரிங்களா? ஸோ எங்கெங்கே ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா இங்கே கீழே போட்டிருப்பேன். நிறுவனத்தின் அலுவலகம் சேலம் மற்றும் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. நேரடியாக வருபவர்கள் கோல்டு காயினை வாங்கி செல்லலாம். ஸோ நீங்கள் அங்கே போகிறீங்க, பணம் கொடுக்குறீங்க, கோல்டு காயினை உங்கள் ஒன் ஹவரில் நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க, சரிங்களா? நீங்கள் வாங்கிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். அதை வச்சு நீங்கள் நிறைய கோல்டு காயினை சேமிக்கலாம், நிறைய இன்கம் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் நிறைய சேமித்து வச்சு அதை ஒரு நகையாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டில் நிறைய, அதாவது அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ தங்க நகைகளை எடுத்து கொடுக்கலாம், சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் நல்லது பண்ணலாம், சொந்தக்காரங்களாம் நல்லது பண்ணலாம். அந்த பிஸ்னஸ் கான்செப்ட் எடுத்திங்கன்னா நான் சொல்கிற மாதிரி இன்கம் வாய்ப்புலாம் அட்டகாசமாக இருக்கும், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பிஸ்னஸ் கான்செப்ட் நம்ம பார்க்கவே முடியாது. அந்தளவுக்கு வந்து மக்களுக்கு பாதுகாப்பான பிஸ்னஸ் இதுதான். கோல்டையும் கொடுத்து நமக்கு வருமானம் தராங்க. சரி, அடுத்து பாருங்கள், இங்கே அஞ்சு கிராம். ஸோ ஒன்று அஞ்சு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு நாற்பதுன்னு போட்டிருப்பேன். ஸோ இது எக்ஸாம்பிளுக்காக நமக்கு போட்டு தந்துருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு வேணால் வாங்கலாங்க, ஓகே. ஒன் கிராம் ரேட்டு இது, அது இன்ட்டு பத்து கிராம் வேணுமா இன்ட்டு பத்து போடுங்க, அது கூட அமௌண்ட் கட்டுங்க. பத்து கிராம் உங்களுக்கு ஐடி போட்டு டாப்அப் பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? அந்த அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணால் நீங்கள் அமௌண்ட் கட்டலாம், எவ்வளோக்கு வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ கோல்டு ரேட்லேருந்து இந்த இதுதான் கோல்டு ரேட்டு, சரியா? இப்போ எக்ஸாம்பிள் பத்து பத்து கிராம் வாங்குறீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி எட்நூறு இன்ட்டு பத்து கணக்கு போட்டுப்பாங்க. இந்த அமௌண்ட்டில் வந்து உங்களுக்கு மூணு சதவீதம் வந்து கிடைக்குங்க, சரிங்களா? அதாவது இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரேட்லாம் சேர்த்து நான் போட்டிருப்பேன். இதெல்லாம் ஜிஎஸ்டி ரேட் சேர்க்காம ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கழிச்சிட்டு அந்த ரேட்லேருந்து நம்ம கொடுப்பாங்க. டாப் உங்களுக்கு டாப் அப் ஆகிடும். அதாவது ஐடி போட்டு கொடுப்பாங்க, அந்த ஐடியில் டாப் அப் ஆகும். அந்த அமௌண்ட்லேருந்து மூணு சதவீதம், சரிங்களா? ஓகேங்க. இப்போ அஞ்சு கிராம் பாருங்க, முப்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபா இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபா. இது நம்ம இந்த அமௌண்ட் கொடுத்து இந்த கோல்டு காயினை நம்ம கொடுத்துருவாங்க கையில், ஜிஎஸ்டி பில் போட்டு.
நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? மந்த்லி ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா நமக்கு கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு வந்து நமக்கு போட்டுருவாங்க. ஒன்றாந்தேதி, பதினொன்றாந்தேதி, இருபத்தொன்னாந்தேதி, பத்து மா பத்து நாளைக்கு வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து ஆட்டோ அவங்களே போட்டுருவாங்க. நமக்கு எந்த வேலையும் கிடையாது. சரியா? அதே மாதிரி இயர்லி எவ்வளோ சம்பாதிக்கலாம்? பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தாறு ரூபா நம்ம சம்பாதிக்கலாம். நம்ம மட்டுமே கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுற மூலிமா இந்த இன்கம்லாம் தராங்க. சரிங்களா? அதே மாதிரி எயிட் கிராம் பாருங்கள், ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா கட்டினா எயிட் கிராம் கோல்டு காயின் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவும் பத்து நாளைக்கு வந்து இந்த ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணா பிரித்து பத்து நாளைக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? அதே மாதிரி இயர்லி எவ்வளோ சம்பாதிக்கலாம்? இருபதாயிரத்தி முந்நூற்றி பதினாறு ரூபா நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. கோல்டு காயினும் கொடுத்து இந்த அளவுக்கு நம்ம ப்ராஃபிட் பார்க்க போகிறோம். அது கம்பெனி கிஃப்டாக தராங்க நமக்கு. சரிங்களா? அதே மாதிரி பதினாறு கிராம் கோல்டு பாருங்க, இதுதான் நிறைய பேர் எடுக்கிறாங்க. ஸோ நானே இதுதான் இந்த பிளான் தான் போட்டேன். சரிங்களா? ரெண்டு சவரன், பதினாறு கிராம்னா என்னங்க? ரெண்டு சவரன். எயிட் கிராம்னா ஒரு சவரன். ஸோ பதினாறு கிராம்னா ரெண்டு சவரன். ஓகேங்களா? ஸோ ரெண்டு சவரன் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபா. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மந்த்லி நமக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா கிடைக்கும். இங்கே வந்து ஏழு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு ரூபா நமக்கு வந்து ஏழு வருமானமாக கிடைக்குது. ஸோ முப்பத்தி ரெண்டு கிராம் கோல்டு பாருங்கள், இருபத் அதாவது ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி பதினேழு ரூபா. இதை நாம் கட்டிட்டோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு கிராம் கோல்டு காயின் கிடச்சிடும். ஸோ நமக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு ரூபா மாதம் மாதம் நமக்கு கிடைக்கும். பத்து நாளைக்கு ஒன்ஸ் பிரித்து போட்டுருவாங்க. மொத்தம் நம்ம எவ்வளோ சம்பாதிக்க போகிறோம்? எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா செல்ஃபாகவே நம்ம கோல்டு வாங்குறது மூலியமாக சம்பாதிக்க போகிறோம். ஸோ நாற்பது கிராம் இருபத்தெட்டாயிரத்தி சாரி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூ இரநூத்தி எழுபத்தொரு ரூபா. ஓகேங்களா? எவ்வளோ கிடைக்கும்? இது நாற்பது கிராம் வாங்கினா நாற்பது கிராம் கோல்டு காயினும் கொடுத்து உங்களுக்கு எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் ப்ராஃபிட் எவ்வளோ பார்க்கலாம்? இயர்லி ஒரு லட்சத்தி ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறு ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாங்க. சரிங்களா? இப்போ பயன்படுத்திக்கோங்க, நிறைய பேர்த்துக்கு சொல்லுங்கள். நானாக பயன்படுத்தினேன், என்னோடய டேஷ்போர்டும் காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்க, மொத்தம் இது வந்து நம்ம செல்ஃபாகவே கோல்டு வாங்குறது மூலிமா இந்த அமௌண்ட் கொடுத்து இந்த கோல்டு காயின் கோல்டு கிராமையும் நம்ம கையில் கொடுத்துருவாங்க. கோல்டு காயினா இந்த அமௌண்ட்டில் நமக்கு வந்து வருமானம் கிடைக்கும். சார்ட் தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி KGM Enterprises நீங்கள் தங்கம் வாங்கினால் உங்களுக்கு பன்னெண்டு மாதங்களுக்கு மூணு சதவீதம் கிஃப்ட் வருமானம் வழங்கப்படுகிறது. அது இதுதான் கிஃப்ட் வருமானம். சரிங்களா? மேலும் பன்னெண்டு லெவல் கிஃப்ட் வருமானம் வழங்கப்படுகிறது. இதுதான் லெவல் இன்கம்ங்க. அதாவது மொத்தம் பன்னெண்டு லெவல் இருக்கு. ஓகேவா? பன்னெண்டு லெவலுக்கு பன்னெண்டு மந்த்து கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட் லெவல் நீங்கள் உங்களோட டேரக்ட் ரெஃபல் எல்லாமே ஃபஸ்ட் லெவலில் வருவாங்க. நீங்கள் ஒரு டேரக்ட் ரெஃபல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சதவீதம். ஓகேங்களா? அவர் வந்து one lakh example one lakh gold வாங்குறாரு அப்படின்னா உங்களுக்கு ஆயிரரூவா. ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதத்துக்கு கிடைக்கும் பன்னெண்டாயிரரூவா. அதே மாதிரி செகண்ட் லெவலில் பாயிண்ட் ஃபைவ் சதவீதம். சரிங்களா? ஐநூறுரூவா கிடைக்கும். ஒன் லேக் கோல்டு வாங்குறாரு செகண்ட் லெவலில் ஒருத்தர் அப்படின்னா ஐநூறுரூவா கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? இங்கே பன்னெண்டு மாதத்துக்கு ஆறாயிரரூவா கிடைக்கும். மாதம் மாதம் எல்லாமே பிரித்து போட்டுருவாங்க நமக்கு. அதே மாதிரி மூணாவது லெவலில் பா பாயிண்ட் ஃபோர் சதவீதம் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? நானூறுரூவா கிடைக்கும். நாலாயிரத்தி எட்நூறுரூவா பன்னெண்டு மாதத்துக்கு கிடைக்கும். அதே மாதிரி நாலாவது லெவலில் பாயிண்ட் த்ரீ சதவீதம் முந்நூறுரூவா கிடைக்கும். ஒரு லட்ச ரூபாய்க்கு நபர் ஒரு நபர் வந்து மூணா நாலாவது லெவலில் வாங்கும்போது முந்நூறுரூவா கிடைக்கும். உங்களுக்கு வந்து பன்னெண்டு மாதம் கால்குலேட் பண்ணால் மூவாயிரத்தி அறநூறுவா கிடைக்குங்க. அதே மாதிரி அஞ்சாவது லெவலில் பாயிண்ட் டூ சதவீதம் இரநூறுவா கிடைக்கும் நமக்கு. ஓகேவா? அதேமாதிரி பாயிண்ட், அதாவது லெவல் சிக்ஸ்லேருந்து லெவல் டுவெல் வரைக்கும் பாயிண்ட் ஒன் பாயிண்ட் ஒன்னா எவ்வளோ, ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கும்போது அவங்க கோல்டு காயின் வாங்கும்போது நமக்கு நூறுரூவா கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஆயிரத்தி இரநூறுவா, இங்கே ஆயிரத்தி இரநூறுவா நமக்கு வருமானம் கிடைக்குது. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. கம்பெனி அதாவது நிறுவனத்தின் அலுவலகம் சேலம் மற்றும் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. நேரில் வருபவர்கள் கோல்டு காயினை வாங்கி செல்லலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருந்தால் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக போய் கோல்டு காயின் வாங்குறதுனா நேரடியாக போங்க. நான் அட்ரஸ் லொக்கேஷன்லாம் அனுப்புகிறேன், என்னை கான்டாக்ட் பண்ணி நேரடியாக போங்க. அங்கே போய் என் பேர் சொல்லுங்கள், தெரியும். மோகன்ராஜ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியா? ஐடி போட்டு நீங்கள் கோல்டு காயினை வாங்கிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஸோ அங்கே அங்கே போயிட்டு நீங்கள் கேஷ் பேமெண்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஒன் ஹவரில் கோல்டு காயினை வந்து கொடுத்துருவாங்க. அங்கே போய் கேஷ் பேமெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் லேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லேட் ஆகும். சரிங்களா? அங்கே போனோடனே கேஷ் கொடுத்துடுங்க. நான் இங்கே உங்களுக்கு மொத்த எக்ஸ்பிளைன்னா நானே சொல்லி கொடுத்துருவேன். அங்கே போயிட்டு கேஷ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டு காயினை ஒன் ஹவரில் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். என்ன நாலு கிராம் வேணுமா, எட்டு கிராம் வேணுமா, எத்தனை கிராம் வேணும்? சரி, இப்போ எட்டு கிராம் ஆர்டர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எட்டு கிராம்னா நாலு நாளாக வேணுமா, இல்லை ரெண்டு ரெண்டாக வேணுமா, இல்லை ஒவ்வொரு கிராமாக வேணுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் நீங்களே ஆர்டர் சொல்லிவிடுங்க. சரியா? நீங்கள் எதுவும் சொல்லலை அப்படின்னா நீங்கள் அவங்க பிரித்து கொடுத்துருவாங்க. நாலு நாளாக தான் கொடுப்பாங்க. இல்லைனா எட்டு எட்டு கிராம் ஒரு ஒரே காயினாக கொடுத்துருவாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு எத்தனை கிராம் கோல்டு காயின் வேணுமோ அத்தனை கிராம் கோல்டு புக் பண்ணிக்கோங்க. சரியா? புக் பண்ணிட்டு அவங்க வந்து ஒன் ஹவர் பேசிட்டுங்க, அவங்க ஒன் ஹவரில் கொடுத்து உங்கள் கையில் வந்து கொடுத்துருவாங்க. சரியா? ஜிஎஸ்டி பில்லோட வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ணால் உங்களுக்கு லேட் ஆகும். போனோடனே நீங்கள் அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். சரிங்க? இந்த பிளானை பற்றி நீங்கள் விளக்கமாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சார்ட்டே விளக்கம் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு, கோல்டு அங்கே போய்ட்டு ஆஃபீஸ் போய் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. நிறைய பேத்துக்கு வந்து சொல்லுங்கள். நம்ம இதன் மூலிமா லட்சக்கணக்கிலையோ கோடிக்கணக்கிலையோ சம்பாதிக்க முடியும். இந்த பன்னெண்டு லெவல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து செல்ஃப் இன்கம்மாகவே நீங்கள் இதை சம்பாதிக்க முடியும் கோல்டு வாங்குறது மூலிமா. இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஒரு எல்லா லெவலையும் ஒவ்வொரு நபரும் வந்தாவே நம்ம எவ்வளோ சம்பாதிக்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூபா பக்கமாக அசால்ட்டாக வரும். நீங்கள் ஒரு நபரை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள், அவர் ஒன்று ஒன்று கொடுக்குறாரு, அவர் ஒன்று கொடுக்குறாரு, அது கீழே கீழே போயிட்டே இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க நம்ம எஃபோர்ட் போட்டால் எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கோல்டில் அளவுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கும் எல்லாத்துக்குமே. எல்லாம் பயன்படுத்துங்க. நம்ம யாருமே இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் பாதிக்கப்பட மாட்டோம். சேஃப்டியாக பயணிக்கலாம். ஓகேவா? நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பண்ணி பண்ணி தோற்று போனதாங்க மிச்சம். மூணு மாதம் நாலு மாதம் ரன் பண்ணிட்டு ஓடி போயிடுறாங்க கம்பெனிலாம். ஆனால் இந்த கம்பெனி நமக்கு வாழ்நாள் முழுக்க ரன் ஆகும். நம்ம வந்து பாதுகாப்பாக பயணிக்கலாம். ஓகேங்களா? நிறைய நாள் வந்து ரன் பண்ணால் கூட நம்ம வந்து இந்த பிஸ்னஸில் லாஸே ஆக மாட்டோம் யாருமே. சரிங்களா? பன்னெண்டு மாதத்துக்கு வந்து நம்ம வந்து கோல்டு வாங்கிட்டே இருக்கலாம். நமக்கு வந்து இந்த இன்கம் கிடைச்சிட்டே இருக்கும். சரிங்களா? அன்றைக்கி என்ன கோல்டு ரேட்டோ அதுபடி நம்ம வாங்க போகிறோம், அவ்வளோதான். கோல்டு ரேட் மட்டும் அப் அண்ட் டவுன் ஆகிட்டு இருக்குது. அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து டெய்லி சார்ட் வந்து வருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ண போகிறோம். சரிங்களா? அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. டவுட் இருந்தால் எனக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி ஃபோனில் கேட்கணும், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ இது வந்து வித் கோல்டு பிளான். இதில் இன்னொரு பிளான் இருக்குது, வித்தவுட் கோல்டு பிளான். அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.